நீங்க எங்க எங்க வந்திருக்கோம்?
நான் நியூ பெருங்களத்தூர் சார்.
சென்னைங்களா?
ஆ,
ஐயோ பத்திரிக்கை இருக்கு பாரு.
எனக்கு இந்த இது மட்டும் வேணும். விக்கி, அப்படியே செவன் ஒரு போட்டோ எடுத்துரு.
குட்டிங்க வாடா. ஏ மட்டா, நீ இப்போ உனக்கு தெரிய தெரிய மாட்டேன், வாடாங்க.
நான் முடிச்சுக்கிறேன், கொடுங்க. என்கிட்ட கொடுங்க, எனக்கு ரொம்ப ஈஸி. தள்ளி நில்லு.
நீ எடுறா, தெரியக்கூடாது.
வா லர்ஷா, நீ வந்து you come along with me, come come.
நீ நீ உள்ள போ, நீ உள்ள போ,
நீ போ, பக்கத்துல நில்லு, போ பக்கத்துல
வா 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 வா
உள்ள போ,
போ, பக்கத்துல நில்லு.
வா. அண்ணன் எடுப்பான்.
கரெக்டாக இங்கே வச்சு.
மைக் அண்ணன்.
ஆஹா, இரு இரு இரு, கை இரு. நீ ஒரு கை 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 இப்படி வச்சுக்கிட்டு அப்படியே என்ன பாரு, மட்டும் பாரு. படவேடு ரேணுகாம்பாள் அம்மன் தரிசனம் பண்றதுக்காக நீங்க எங்கிருந்து வந்திருக்கீங்க? படவேடு ரேணுகாம்பாள் அம்மனை பத்தி உங்களுடைய கருத்து, அந்த பக்தியை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆ, வணக்கம் சார், என் பேர் லதா. நாங்க சென்னை புது பெருங்களத்தூர்ல இருந்து வந்திருக்கோம். ஆ, எங்களுடைய முன்னோர்கள் காலங்காலமா வழிபட்டு வருகிற எங்களுடைய குலதெய்வம் ஸ்ரீ ரேணுகா பரமேஸ்வரி அம்மன் திருக்கோயில் தான். இந்த திருக்கோயில வந்து நிறைய சிறப்புகள் இருக்கு. எல்லாத்துக்கும் மேல குலதெய்வ வழிபாடு அப்படின்றது நம்மளுடைய முன்னோர்கள் காலத்துல இருந்து தொடர்ந்து நடைபெற்று கொண்டே வந்துட்டு இருக்கு.
ஒரு பேட்டி கூட நான் திருவண்ணாமலைலேருந்து வந்துக்கிறேன்.
முன்னோர்களுடைய வழிபாடும் நம்முடைய குலதெய்வ வழிபாடும் நிச்சயமா நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய நல்ல வெற்றிகளை, ஆசீர்வாதங்களை அள்ளி கொடுக்கும் அப்படின்றதுதான்.
யூடியூப் இது பக்கத்து யூடியூப் சேனல் பண்ணுறேன். அந்த இது ஒரு இதில் போடுவோம் பத்திரிக்கை நம்பர்
இந்த தை மாசம் நாங்க எல்லாருமே வந்து இந்த கோயிலுக்காக வந்திருக்கோம். வந்து பொங்கல் வைப்போம். தை மாசம் மட்டும் இல்ல, எல்லா தினங்களிலுமே நம்ம குல தினமுமே குலதெய்வத்தை வழிபட்டு நாம தொடங்கும் போது எல்லா செயல்களுமே வெற்றி அடையும் சார்.
உள்ள போ.
இந்த படவேடு ரேணுகாம்பாள் அம்மன் ஆலயத்திற்கு எந்த மாதிரியான வழிபாடு செய்கிறீங்க? உங்களுடைய வழிபாடு நேர்த்தி கடன் எப்படி இருக்கு? அதை பத்தி கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
ஆ சொல்றேன் சார். சார், நாங்க எப்பவுமே வந்து எந்த நல்ல விஷயம் வீட்டுல தொடங்கினாலும் முதல்ல இங்க வந்து இந்த அம்மனை தரிசனம் பண்ணுவோம்.
ஆ, அது ஐபோன், அது ஐபோன், ஐபோன் அது கேமரா வேற, அது ஐபோன்.
அதே மாதிரி நாங்க பொங்கல் வைப்போம். சில சமயங்கள்ல எங்களால வர முடியாத சமயங்கள்ல எங்க வீட்டு பக்கத்துல இருக்க அம்மன் கோவில்ல குலதெய்வ நினைச்சிட்டு அந்த அம்மனுக்கு நாங்க விளக்கேத்தி பொங்கல் வச்சு வழிபாடு செய்வோம். எந்த ஒரு நல்ல விஷயம் நம்ம ஆரம்பிக்கிறதா இருந்தாலும், எந்த ஒரு தொழில் தொடங்குறதா இருந்தாலும், வீட்டு சுபகாரியங்கள் நடக்கிறதா இருந்தாலும், எதுவா இருந்தாலும் நம்ம குலதெய்வத்தை நினைச்சு ஸ்ரீ ரேணுகா ப- பரமேஸ்வரி அம்மனை நினைச்சு வழிபாடு பண்ணி நம்ம தொடங்கும் போது நிச்சயமா வெற்றி கிடைக்கும் அதுல.
படவேடு ரேணுகாம்பாள் அம்மனை பத்தி ஒரு ஒரு சில வார்த்தைகளை கொஞ்சம் சொல்லுங்க.
படவேடு ரேணுகாம்பாள் சக்தி கொடுப்பவங்க, நம்பிக்கை கொடுப்பவங்க, வாழ்க்கையில நமக்கு எல்லா சொந்தமுமா இருக்கவங்க, ஆதரவற்றவங்களுக்கு நல்ல தாயாவும் தந்தையாவும் எல்லா உறவுமா இருந்து பக்கத்துணையா இருந்து நம்மளுடைய குலத்தையும் நம்மளையும் வாழ வைக்கிறவங்க நம்மளுடைய குலதெய்வம்.
ஆடி மாசம் முதல் வெள்ளி இரண்டாம் விஷயம்.
Thank you sir.
Aadi மாசம்.